தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை பற்றி நாம் இன்று சிந்திக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நமது மாநிலத்தின் அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் சட்டம் ஒழுங்கு ஆகியவற்றின் தற்போதைய நிலைமையை பற்றி நாம் உண்மையாக சிந்திக்க வேண்டிய நேரம் இது. திமுக ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் மிகவும் கவனத்துடன் பார்க்க வேண்டும். நாம் ஏன் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று கேட்கிறோம் என்றால் அதற்கு காரணம் மிக தெளிவாக தெரிகிறது. திமுக ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு முற்றிலுமாக சட்டம் ஒழுங்கு இல்லாத ஒரு மாநிலமாக மாறிவிட்டது. கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, கனிம வளங்கள் கொள்ளை, கள்ளச்சாராயம், சாதிய மோதல்கள், மத பிரச்சனைகள் போன்றவை தலைவிரித்து ஆடுகின்றன. இது ஒரு மாநிலமா அல்லது காட்டுமிராண்டித்தனத்தின் மையமா? ஏன் இப்படி கேட்கிறேன் என்றால் இதற்கு திமுக ஆட்சியில் நடந்த நிகழ்வுகளே காரணம். முதலில் கல்லூரிகளில் கஞ்சா விற்பனை. சட்டக்கல்லூரி மாணவி ஒருவர் கஞ்சா விற்பனையை எதிர்த்து காவல்துறையிடம் புகார் செய்தார். அதற்கு பதிலாக கஞ்சா விற்பனையாளர்களால் அவர் மிரட்டப்பட்டு தாக்கப்பட்டார். இது என்ன நியாயம்? கல்வி நிலையங்களே இப்படி மாறிவிட்டதா? கல்வி நிலையமா கஞ்சா கூடானா என்ற கேள்வி நம் மனதில் எழும்புகிறது. கள்ளச்சாராயம் மற்றும் படுகொலைகள். கள்ளச்சாராய விற்பனையில் இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். மது விற்பனை தாராளமயம். 24 மணி நேரமும் மது வீட்டுக்கு வீடு விற்பனை செய்யப்படுகிறது. மொபைல் போன் மூலம் ஆர்டர் செய்து மது வாங்கலாம் என்ற நிலைமை வந்திருக்கிறது. நான்காவது, மாணவர்களின் மரணங்கள். திருச்சியில் ஒரு பழங்குடி மாணவி தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது உண்மையில் தற்கொலையா கொலையா இன்று வரை உண்மை தெரியவில்லை. இது மட்டுமா? தேனி அரசு கல்லூரி விடுதியில் படித்து வந்த விக்னேஷ் என்ற மாணவர் கழிவறையில் மரணம் அடைந்து கிடக்கிறார். காவல்துறை அதிகாரிகள் அதை விசாரித்த பொழுது அவர்கள் கூறிய பதில், எறும்பு கடித்ததால் இறந்து விட்டார். இது எப்படி அவர்களால் கூற முடிகிறது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த மாணவர்களுக்கு நீதி கிடைக்குமா? ஆறாவது, பாலியல் வன்கொடுமைகள். 3 வயது குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது. குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்காமல் மாவட்ட கலெக்டர் என்ன சொன்னார் தெரியுமா? குழந்தை அவன் கையில் எச்சி துப்பிவிட்டதால் தான் இப்படி நடந்துள்ளது என்கிறார். 3 வயது குழந்தைக்கு என்ன தெரியும்? இவ்வாறு குற்றவாளிகளின் பக்கமே நிற்கிறது இந்த அரசு. ஏழாவதாக, மணல் கொள்ளை மற்றும் ஆர்வலர் படுகொலை. கனிம வளங்கள், குறிப்பாக மணல் கொள்ளையை கண்டித்து போராடிய சமூக ஆர்வலர் ஜாக்ஃபர் அலி படுகொலை செய்யப்பட்டார். எப்படி தெரியுமா? அவர் எந்த மணல் கொள்ளையை தடுக்க போராடினாரோ அதே மணல் லாரி மூலம் அவர் ஏற்றி கொல்லப்பட்டார். குற்றவாளி அவர் மீது 2 முறை லாரியை ஏற்றியதாக ஒப்புக்கொண்டான். ஆனால் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதும் இல்லை, மணல் கொள்ளை தடுக்கப்படுவதும் இல்லை. ஐந்தாவதாக, சாதி மோதல்கள். தேனி மாவட்டத்தில் ஒரு மாணவர், அவரது தந்தை மற்றும் தாத்தா ஆகிய மூவரும் சாதிய காரணங்களால் வெட்டப்பட்டிருக்கின்றனர். இது போன்ற சாதி பிரச்சனைகள் தென் தமிழகத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் தமிழக அரசு இதை தடுக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை.
எட்டாவதாக மத கலவரங்கள். திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை மீண்டும் தலைதூக்கியுள்ளது. ஏன் தெரியுமா? தென் மாவட்டத்தில் நடக்கும் பிரச்சனை மறைப்பதற்காகத்தான். முன்பு இருந்த ஆட்சி காலத்தில் இப்படி நடக்கவில்லை. திமுக ஆட்சி வந்ததும் தான் இத்தகைய மத பிரச்சனைகள் உருவாகின்றன. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். திமுக அரசாங்கம் ஒருபோதும் மக்களுக்கான அரசாங்கமாக இருந்தது கிடையாது என்பதை நாம் இங்கு உணர முடிகிறது. இது போன்ற ஒரு ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் அமர வேண்டுமா என்று மக்களாகிய நாம் தான் தீர்மானம் செய்ய வேண்டும். வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும், தமிழ்நாட்டை காக்க வேண்டும்.